இப்பொழுது இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வெளியே வந்திருக்கு. இப்ப பெகல்காம் தாக்குதல்ல பாகிஸ்தான் அத்துமீறி உள்ள வந்து 7 நபர்களை குழுவை வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் அமைச்சிருக்கு. ஆனா இப்ப காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, யாரை நீங்க சேர்க்கும் போது எங்கிட்ட நீங்க சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. பாருங்க, ஜெய்சங்கரை கேள்வி கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீடியா எல்லாமே ஒரு ராகுல் காந்தியை பிரைஸ் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இங்க மட்டும் இல்ல, இந்தியா லெவல்லையுமே வந்து இப்ப ராகுல் காந்தி பேசினது வந்து பெருசா எடுக்கலனாலும் ஆனா ட்ரோல்க்கு ஆளாகிட்டாரு. 22,500 கோடி ரூபாய் செலவுல சேட்டலைட் ஸ்பேஸ் ஒண்ணு அமைக்க போறாங்க.
saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு வந்து 450 ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும். 368 பக்கங்கள், 27 அத்தியாயம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு கிண்டல் பண்ணக்கூடியவங்களுக்கு பதிலுரை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் இப்போ கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஒருவேளை முடியலைன்னா நீங்கள் எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் அனுப்பிவிடுங்க இந்த நம்பருக்கு. அதே மாதிரி ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடலாம். தமிழகம் பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு கொரியர் செலவோட சேர்த்து 450 ரூபாய். அவசியம் நீங்கள் பண்ணுங்கள். நம்பரை சொல்கிறேன், 9092345641, 9092345641.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்திய மக்களால் வளர்த்து விடப்பட்ட யூசுப் பதான் இப்பொழுது இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வெளியே வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப பெகல்காம் தாக்குதல்ல பாகிஸ்தான் அத்துமீறி உள்ள வந்து டூரிஸ்ட் போன நம்மளுடைய சகோதரர்களை வந்து படு பயங்கரமாக பயங்கரவாதிகள் வந்து கொலை செஞ்சுட்டாங்க. அதற்கு பதில் தாக்குதலாக ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒரு இதை ஏற்படுத்தி நம்முடைய பாரத பிரதமரினுடைய தலைமையில நம்ம பதில் தாக்குதல் கொடுத்துட்டோம். அதற்கு பிறகும் வந்து ஒரு 10, அதாவது இப்ப நடந்து முடிஞ்ச போரை வந்து ஒரே நாள்ல முடிவுக்கு வந்துருச்சு. 10ஆம் தேதி இரு நாடுகளும் வந்து பேச்சுவார்த்தையில வந்து நாங்க நிப்பாட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு வந்து நம்ம சரியான விதத்துல தக்க பதிலடியை பயங்கரமாவே கொடுத்துருக்கோம். இது உலக நாடுகள் எல்லாமே வந்து பார்த்து வியந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த முறை என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இப்படி அடிக்கடி வந்து இவங்க தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க, இனிமேல் நீங்க வந்து எங்களை வந்து தொட்டீங்கன்னா உங்களை நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து உலக நாடுகளுக்கு போய் நம்முடைய இந்தியாவின் சார்பாக அந்த மற்ற நாடுகளினுடைய பிரதிநிதிகள்கிட்ட வந்து எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக 7 நபர்களை குழுவை வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் அமைச்சிருக்கு. எப்படின்னா, எல்லை தாண்டிய பயங்கரவாதம் வந்து எப்படி இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கு, அதனால வந்து நம்முடைய பொதுமக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, நம்மளுடைய கல்வியில வந்து படிச்சுட்டு வர்ற இளைஞர்கள் எந்த விதமாக ட்ரக்ஸ் மூலமாக வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வேற வேற விஷயங்களை வந்து ஹனி ட்ராப் பண்ணிடுறாங்க, பயங்கரவாதத்தினால அதிகமாக மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, பொருளாதாரம் எந்த அளவுக்கு வந்து நமக்கு கீழே போகுது அப்படிங்கிறது மூலமாகவும் மற்ற உலக நாடுகளுக்கு வந்து எடுத்து உரைக்கணும். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் வந்து எந்த அளவுக்கு ஒரு நாட்டுக்கு ஆபத்தாக இருக்கு, குறிப்பாக நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி மற்ற அனைத்து நாடுகளுக்கும் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக 7 நபர்கள் குழுவை வந்து மத்திய அரசு நியமிச்சிருக்கு. அதற்கு 7 நபர்கள் கொண்ட குழுவுல யாரா இருக்காங்கன்னா, ரவிசங்கர் பிரசாத், கனிமொழி, சுப்ரியா சோலே, சசி தரூர், சஞ்சய் குமார் ஷா, பை ஜெயந்த் பாண்டா, ஸ்ரீநாத் ஏக்நாத் ஷிண்டே. இந்த ஸ்ரீநாத் ஏக்நாத் ஷிண்டே யாருன்னா ஏக்நாத் ஷிண்டேவனுடைய மகன். இவங்க 7 பேர் வந்து தலைவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கும் மற்ற எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மிகவும் முக்கியமான நபர்களை வந்து பிஜேபி சார்ந்த அனுராக் தாக்கூர் அவர்களும் அபராஜிதா அவர்களும் வந்து முக்கியமான நபர்களாக இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள்ல வந்து சசி தரூர், மணிஷ் திவாரி வந்து முக்கியமான, சல்மான் குர்ஷித் இவங்க வந்து முக்கியமான நபர்களாக இருக்கிறாங்க. இப்ப இதுல பார்த்தோம்னா யூசுப் பதான் வந்து ஐக்கிய ஜனதா தளத்துல இருக்கும் நம்ம சஞ்சய் குமார் ஷா அவர்களுடைய தலைமையில இருந்தாரு. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்கிட்ட கேட்கவே இல்லை யாரும், காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் திரிணாமுல் கட்சிக்காரங்களும் யார் யாரை வந்து நீங்க சேர்க்கணும்னு சொல்லி எங்கள்கிட்ட நீங்க ஃபோன் பண்ணி கேட்கல, கேட்டிருந்தா நாங்க வந்து உங்களுக்கு ஆட்களை கொடுத்துருப்போம், அதாவது ஆட்கள் இல்லை சாரி எம்பிக்களை வந்து நாங்க பரிந்துரை செஞ்சிருப்போம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம டூரா போறோம்னா எந்த கட்சிக்காரங்களுக்குமே ஃபோன் பண்ணி உங்க சைடுல வந்து யாரை வந்து நாங்க எடுத்துக்கணும்னு சொல்லி ஆளும் கட்சி எதிர்கட்சி யாரையுமே நாங்க கேட்கல, இது வந்து நாங்களாக இருக்கப்பட, அதாவது எல்லாரும் மொத்தம் வந்து இருக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சியில இருக்கிற எல்லா கட்சிக்கார எம்பிக்களுமே வந்து இந்த குழுவுல இடம் பெறணும். ஏன்னா இப்ப இந்த தாக்குதல் நடக்கும்போது எல்லா கட்சிக்காரங்களுமே வந்து எதிர்கட்சியையும் சேர்த்தே தான் எல்லாருமே வந்து ஒரே வேவ்லென்த்ல இருந்தோம். அதாவது வந்து நமக்கு நாடுதான் முக்கியம் சொல்லி இருந்தோம் இல்லையா, இப்பயும் நாங்க அதைத்தான் பின்பற்றுறோம். கட்சிக்காரங்க எல்லாருமே எதிர்கட்சிக்காரங்களும் இதுல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க தேர்ந்தெடுத்தோம். அதுலதான் வந்து நாங்க யூசுப் பத்தானை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து திரிணாமுல் காங்கிரஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, யூசுப் பதான் வேண்டாம், அதுக்கு பதில் வந்து நீங்க அபராஜிதா சாரி அவருக்கு பதிலாக அபிஷேக் பானர்ஜியை வந்து நீங்க போட்டுக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அபிஷேக் பானர்ஜி யாருன்னா திரிணாமுல் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அவங்களுடைய அண்ணன் பையன், அதாவது உங்க மருமகன், இவங்களை வந்து நீங்க சேர்த்துக்கணும்னு சொல்லி பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இப்ப யூசுப் பதான் வந்து வெளியே போறாரு, அவருக்கு பதிலாக இப்ப அபிஷேக் பானர்ஜி வந்து உள்ள வர்றாங்க. இதுல ஒண்ணு பார்த்தோம்னா, யூசுப் பதான் வந்து நம் கிரிக்கெட் வீரர் ஒருத்தர், நமக்காக நம் நாட்டுக்காக விளையாடுற ஒரு நபர், ஒரு வீரர். அவரை வந்து இங்க இருக்க அனைத்து மக்களும் தான் கைதட்டி வரவேற்று அவரை என்கரேஜ் பண்ணி இந்த அளவுக்கு வளர்த்து விட்டோம். ஆனா இப்ப அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எதை பத்தியுமே கவலைப்படாம, ஏன்னா அவருக்கு நாட்டுப்பற்று இருந்திருந்தா கண்டிப்பாக நானும் போறேன்னு அவரு சொல்லியிருக்கலாம். ஆனா அவரை பத்தி ஒரு வாய் கூட திறக்கவே இல்லை, இப்ப வரைக்கும் திறக்கல. கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அதுபடி நான் செயல்படுறேங்கிற மாதிரி தன்னிச்சையாக வந்து அவர் இருக்காரு. அதாவது கட்சிக்கு கட்டுப்பட்டவராக இருக்கிறாரு, நாட்டுக்கு கட்டுப்பட்டவராக தெரியல அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் எல்லாருமே வந்து அவரை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப யூசுப் பதான் அங்க வந்து ஒரு எம்பியாக இருக்கிறாரு. அந்த மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிருக்காங்க. அவர் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்த பகுதி தான் அது. வெஸ்ட் பெங்கால்ல பர்ஹாம்பூர் அப்படின்னு சொல்ற முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கும் பகுதியில தான் இவர் நின்று ஜெயிச்சு வந்திருக்காங்க. அது அந்த மக்களுக்கும் தானே பாதிப்பு ஏற்படுத்தும். இப்ப யூசுப் பத்தானை எல்லாருமே வந்து சோசியல் மீடியால வந்து இவர் வந்து இஸ்லாமியர், இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து இஸ்லாமியருக்கு வந்து பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறாங்க, அதனாலதான் யூசுப் பதான் வந்து இந்த குழுவுல இருந்து இடம் பெறல அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அது மட்டும் இல்லாம அங்க முர்ஷிதாபாத்ல வெஸ்ட் பெங்கால்ல கலவரம் நடந்தது இல்லையா, அந்த கலவரத்தின் போது கூட யூசுப் பதான் வந்து இந்த டைம் வந்து ரொம்ப ரம்மியமான டைம், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ ஷூட் ஒண்ணு நடத்தி அங்க நின்று டீ குடிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டாரு. அதுக்கு பிறகு மக்களினுடைய எதிர்ப்பு வந்து அதிகமாகவும் தான் அந்த போஸ்டவே வந்து அவர் எடுத்தாரு. அது மாதிரி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இவர் இருக்காருன்னு சொல்லி இவரை வந்து ஒரு துரோகி, அதாவது கத்தார் அப்படின்னு சொல்லி இப்ப கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 7 நபர்கள் கொண்ட குழுவுல மொத்தம் வந்து 57 நபர்கள் இடம்பெற்றிருக்காங்க. அந்த 57 நபர்ல வந்து மொத்தம் 31 பேர் வந்து எம்பிக்கள், அதாவது என்டிஏவை சேர்ந்த பாஜக அண்டு மற்ற கட்சிகள், அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து எம்பிக்களும், 20 பேர் வந்து 20 பேர் வந்து எதிர்கட்சிகளை சார்ந்த காங்கிரஸ், ஜனதாதளம், பிஜு ஜனதாதளம், நம்மளுடைய திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படி எல்லா எதிர்கட்சிகளும் அவங்க கூட சேர்ந்துதான் மிச்சம் 20 எம்பிக்களும் மீதம் இருக்கும் நபர்கள் வந்து வெளியுறவுத்துறை அதிகாரிகளை போட்டிருக்காங்க. இதுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு மீட்டிங் பண்ணணும். அந்த மீட்டிங்ல வந்து நம்ம என்னென்ன விஷயங்களை வந்து உலக நாடுகளுக்கு நம்ம எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. இப்ப அரப் கண்ட்ரிஸ்க்கு போறது யாருன்னு பார்த்தோம்னா குலாம் நபி ஆசாத் அண்ட் ஓவைசி 2 பேரும் வந்து சவுதி, கத்தார், துபாய், குவைத் இப்படி அரப் கண்ட்ரிஸ்க்கு எல்லாம் அவங்க போய் இங்க என்ன நடந்ததுன்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்து விளக்கம் கொடுக்கறதுக்காக அமைக்கப்பட்டிருக்காங்க. இதுல வந்து எல்லா கட்சிக்காரங்களுமே இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு நினைக்குது. ஆனா இப்ப காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, யாரை நீங்க சேர்க்கும் போது எங்கிட்ட நீங்க சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு பொறுப்பே இல்லாம மக்கள் எல்லாம் என்ன பொறுப்பு இல்லாம இப்படி ஒரு கேள்வியை நீங்க கேக்குறீங்க, இது வந்து நீங்க கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எதிர்த்தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆபரேஷன் சிந்தூர் எப்படி நடந்துச்சுன்னு எங்களை கூப்பிட்டு நீங்க விளக்கமே கொடுக்கல அப்படிங்கிறாங்க. உங்களை கூப்பிட்டு எதுக்கு விளக்கம் கொடுக்கணும்? அதான் நமக்கு ராணுவ அதிகாரிகள் எல்லாருமே வந்து பிரஸ் மீட்ல எல்லா விளக்கத்தையுமே கொடுத்துட்டாங்க. இது பத்திலே ஒவ்வொருத்தவங்களையா கூப்பிட்டு தனித்தனியா வேற சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, வெளியுறவுத்துறை அமைச்சர், அவரையுமே என்ன செய்யறாங்கன்னா எப்ப பார்த்தாலும் நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து நீங்க வெடியிட்டது வந்து தவறு, அதாவது வந்து முன்னாடியே வந்து அவங்களுக்கு நம்ம தெரிவிக்க கூடாது, ஆபரேஷன் வந்து சீக்கிரட்டா வச்சிருந்தா நீங்க போய் இது பண்ணிருக்கணும், இது வந்து ஒரு குற்றம், இது தவறு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அப்படி சொல்றாங்க. அது எப்படி வந்து குற்றமா? இப்ப பெகல்காம் தாக்குதல் நடத்தும் போது பாகிஸ்தான்ல இருந்து பயங்கரவாதி நான் உங்களுடைய ஏரியாவுக்கு வர்றேன், நான் காஷ்மீருக்கு வர்றேன், பெகல்காமுக்கு வர்றேன், இத்தனை பேர் நான் சுட போறேன்னு அவர் தகவல் கொடுத்துட்டா வர்றான். ஒரு இதுல ஒரு சின்ன விஷயம், இது கூட வந்து நம்ம ராகுலுக்கு தெரியல. அப்ப நம்ம அவரை வந்து பப்புன்னு கூப்பிடுறதுல வந்து தவறே இல்லைன்னு சொல்லி அங்க நார்த் இந்தியா சைடு எல்லா மக்களுமே வந்து அவர் ஏற்கனவே அவரை பப்புன்னு சொல்லி கூப்பிட்டு வருத்தி எடுப்பாங்க. இப்ப இன்னும் அதிகமாயிடுச்சு. அதுக்கு ஏத்த மாதிரி பார்த்தோம்னா இப்ப கார்கே அவர்களுமே வந்து பெகல்காம் தாக்குதல் நடக்கிறதுக்கு உளவுத்துறை ஏற்கனவே வந்து மோதிட்ட சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ஒண்ணு வைக்கிறாங்க. எவ்வளவுதான் இவங்க குற்றச்சாட்டை வச்சாலும் எவ்வளவு பதில் சொன்னாலுமே வந்து இவங்களுக்கு வந்து சாட்டிஸ்பேக்ஷனே ஆகாது. அதுக்கு காரணம் வந்து இப்ப பாகிஸ்தான் மீடியா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா இப்படி மோடியை வந்து இவர் கேள்வி கேட்டுட்டாரு பாருங்க, ஜெய்சங்கரை கேள்வி கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீடியா எல்லாமே ஒரு ராகுல் காந்தியை பிரைஸ் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்க யூடியூபர் வந்து ராகுல் காந்தியை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனா இங்க நம்ம அவரை பப்புன்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். அப்ப காங்கிரஸ்காரங்களுக்கும் ராகுல் காந்திக்கு எந்த அளவுக்கு வந்து ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு பேப்பர்ஸ்ல வந்த பழைய கட்டிங்கெல்லாம் எடுத்து சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. பர்வேஸ் முஷரப் அவர்கள் 2019 ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதை வந்து தமிழாக்கம் பண்ணி தமிழ்நாட்டு மேகசின்ல வந்தது, பேப்பர்ஸ்ல வந்தது எல்லாத்தையுமே வந்து இப்ப மற்ற சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே வந்து அதையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இங்க மட்டும் இல்ல, இந்தியா லெவல்லையுமே வந்து இப்ப ராகுல் காந்தி பேசுனது வந்து பெருசா எடுக்கலைன்னாலும் ஆனா ட்ரோல்க்கு ஆளாகிட்டாரு அவர். யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ராவுக்கு அடுத்து மறுபடியும் ஒரு சிலர் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தா கரண்பீர் சிங், சுக்பிரீத் சிங், முகமது முர்தஷா, ஷாஜாத், நெஹமன் இலாஹி அண்ட் தாரிஃப். இது வரைக்கும் சேர்த்து மொத்தம் 14 நபர்களை வந்து நம்மளுடைய உளவுத்துறையும் என்ஐஏவும் லோக்கல் போலீஸ் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க அரெஸ்ட் பண்ண நிறைய பேர் வந்து இந்திய மக்களுடைய சிம் கார்டுகளை பாகிஸ்தானுக்கு வாங்கி, பாகிஸ்தான் உளவாளிகளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கும் ஏஜென்ட்டுகளுக்குமே வந்து இந்திய பேர்களில் வந்து அவங்க சிம் கார்டெல்லாம் வாங்கி கொடுத்து இதனால வந்து எவ்வளவு பிரச்சனை வரும்னு இந்த நாய்களுக்கே தெரியல. இப்ப 14 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமாக ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து ஜோதி மல்ஹோத்ரா சொன்னாங்க இல்லையா. இதே மாதிரி டிராவலர் பிளாகர்ஸ் எல்லாருமே வந்து இந்தியா அளவுல வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இவங்க எல்லாருமே வந்து சீனாவுக்குமே வந்து உளவு வேலை பார்த்ததாகவும் பங்களாதேஷ்க்கும் இவங்க எல்லாரும் போயிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்க போயிட்டு வந்ததனுடைய ரூட் மேப்பை வந்து இவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எத்தனை நாள் வந்து இவங்க பாகிஸ்தான் போனாங்க, பாகிஸ்தான் போயிட்டு வந்து எத்தனை நாள் அவங்க சீனா போனாங்க, சீனா போயிட்டு வந்து மறுபடியும் எத்தனை நாள் கழிச்சு எங்கெங்க போனாங்க, அடுத்து எப்படி இவங்க பங்களாதேஷ், ஏன்னா இது ஃபுல்லாவே வந்து ரொம்ப க்ளோஸ் டேஸ்ல நடந்திருக்கிறதாக சொல்றாங்க. ஒரு 2 months 3 மந்த்ஸ்க்குள்ளேயேவும் பாகிஸ்தான், சீனா, பங்களாதேஷ், இந்தியா இப்படி சுத்தி சுத்தி வர்றதுனால இவங்களுக்கும் மற்ற நம்மளுடைய உளவுத்துறை, சாரி, நம்மளுடைய சீனாவுக்கும் பக்கத்து நாடு சீனாவுக்கும் எந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பரிமாறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தேடி இப்ப நிறைய விஷயங்களை வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நேத்து ஹரியானாவில் இருக்கும் ஒரு எஸ்பி அவர்கள் வந்து இந்த விஷயத்த வெளியே சொல்லியிருக்காங்க. இப்ப இதோட முடிஞ்சுட்டா ரொம்ப சந்தோஷம், இன்னும் அதிகமாக போனா என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பத்திரிகை சம்பந்தப்பட்டவங்களும் இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. இதனால வந்து நம் தேசத்துக்கு வந்து பாதுகாப்புக்கு இன்னுமே வந்து அச்சுறுத்தலாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நேற்று நம்ம ஒரு பதிவுல பார்த்தோம், பஞ்சாபில் இருக்கும் பொற்கோவில வந்து தாக்குதலுக்காக வந்தாங்க. அதை வந்து நம் நாடு உள்ளே இறங்க விடாம அவங்களுடைய ஏவுகணைகள், ட்ரோன்ஸை எல்லாத்தையுமே வந்து தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப சமீப நாட்களாக அதிகமாக மத தலங்கள், அதாவது கோயில்களை வந்து தாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால சீனாவையும் அதை சுற்றி இருக்கும் பயங்கரவாதிகளையும் வந்து தீவிரவாதிகளுடைய இடங்கள், இராணுவ முகாம்களை வந்து நம்ம வந்து அதிகமாக ஸ்பை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக 22,500 கோடி ரூபாய் செலவுல சேட்டலைட் ஸ்பேஸ் ஒண்ணு அமைக்க போறாங்க. அதனால என்னன்னா நம் இராணுவத்திற்கு வந்து மிகவும் பக்கபலமாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா தீவிரவாதிகளினுடைய நடவடிக்கைகளை வந்து நம்ம உடனே வந்து நமக்கு தெரிஞ்சிரும். இப்ப வந்து நம்ம ரொம்ப ஈஸியா வந்து அவங்கள நம்ம தாக்க முடியும். நம்மளுடைய நாட்டில் இருக்கும் புராதன சின்னங்களையும் முக்கியமாக வந்து மக்கள் கூடுற இடங்களை வந்து அவங்க தாக்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்தாங்க சொல்லப்படுது. அதனாலவே வந்து இந்த 22,500 கோடி ரூபாயை வந்து சேட்டலைட் டெக்னாலஜிக்காக நம்ம, அதாவது உளவு வேலை பார்க்கறதுக்காக மட்டுமே வந்து இந்த 22,500 கோடி ரூபாய் இப்போ ஒதுக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அதுக்குண்டான வேலைகளையுமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, விண்வெளியில் இந்தியாவினுடைய மதிப்பு கூடும். விண்வெளி வல்லுநர்கள் வந்து இதை வந்து ஒரு ஆச்சரியமா பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் பீரியட் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஈகரா ஸ்டெப் எடுக்கல. ஆனா இன்னைக்கு இருக்கும் பாஜக அரசு வந்து அதாவது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து மேலதான் போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து இராணுவத்திற்கு மிகவும் பக்கபலமாக இருக்கும். நம் நாடு வந்து இன்னும் மேல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று அப்படின்னு சொல்றாங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.